விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்புகளுக்கு விண்ணப்பிக்க வரும் 30ஆம் தேதி வரை கால நீட்டிப்பு செய்யப்படுவதாக கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கட்சியின் மறுசீரமைப்பு பணிகளுக்கான ஒருங்கிணைப்பு குழுக்களின் பட்டியல் கடந்த 13ஆம் தேதி மும்பையில் இருந்து வெளியிட நேர்ந்ததாகவும், அதில் சில சட்டமன்ற தொகுதிகள் விடுபட்டு இருந்ததாகவும், அத்துடன் சில முன்னணி தோழர்களின் பெயர்கள் அப்பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்கிற கோரிக்கைகள் வந்தன என்றும், சில தோழர்கள் தங்களுக்கு ஏதுவான பகுதிகளில் பணியாற்றும் வகையில் மாற்றம் கோரியிருந்தனர் என்றும், அவற்றை கருத்தில் கொண்டு சில மாற்றங்களுடன் திருத்தப்பட்ட பட்டியல் சற்று முன் வெளியிடப்பட்டுள்ளது என்றும், இதுவே இறுதியானது, இனி மாற்றங்களை செய்வதற்கான சூழல் இல்லை என்றும், எனவே ஒருங்கிணைப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள முன்னணி தோழர்கள் உடனடியாக களமிறங்கிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பொறுப்புகளுக்குரிய விண்ணப்பங்களை பெறுவதற்கான கடைசி நாளாக நவம்பர் 20 என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இருந்ததாகவும், தற்போதைய சூழலில் கால நீட்டிப்பு தேவை என்பதை அறிய முடிகிறது என்றும், எனவே நடைமுறை சிக்கல்களை உணர்ந்து நவம்பர் 30ஆம் தேதி வரையிலும் விண்ணப்பம் செய்வதற்குரிய காலம் நீட்டிக்கப்படுவதாகவும், தற்போதுள்ள மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்களுடன் கலந்தாய்வு செய்து இப்பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan அறிவுறுத்தியுள்ளார்.